மகாராஜா, நீ கீழே வந்து போது ஒன்றும் பிடிச்சிக்கல நான்.
ஏய் செக்கு சப்பா.
ஆகி போச்சு ஆகி போச்சு.
ஏய்
ஓ சரி காட்டாங்க.
என்ன என்ன பண்ண? டேய்
மகாராஜா என்னடா என்னடா
என்னது?
என்னடா
டேய் என்ன எடுத்து வந்து வச்சுக்கிற?
ஓ
கேளு கேளு.
போட்டி போட்டு வராங்க பாரு, ரெண்டு பசங்க வந்தாலும் வந்தானுங்க.
அடி போ.
என்னங்க?
என்ன சொல்றதுக்கு வந்த?
ஓ செக்கு ஆடியாகி போச்சுங்க.
என்ன சொல்றதுக்கு வந்த? செக்கா?
ஆமா, என்ன பிடிக்க தாலி எடுத்துட்டு வந்துட்டேன்.
ஆ என்ன பிடிக்கும்? இப்போ செக்கு யாரு? எங்க செக்கு எங்க இருக்குது? மாடு எங்க இருக்குது?
ஆ ஆ ஏங்க
செட்டியார் எங்க இருக்கிறாங்க? என்ன தமாசா இதெல்லாம்?
சொல்லு.
செக்கு செட்டியாது மாடு எல்லாம் இங்கே தான் இருக்குது.
எப்படிப்பா?
போய் நீ செக்கு.
நானா?
ஆமா, அம்மா ரெண்டு பேரும் மாடு.
ஆ
மாடு
ம் ம் நீயா?
என்ன நான் வந்து செட்டியாது. ஆமா, அவங்க இங்க ரெண்டு பேரும் ஓட்டுறவங்க.
அது ஓட்டுற யாரு?
என்ன ஓட்டுறாங்க?
செக்கு செக்கு ஓட்டுறவங்க.
ஏய் ஏய், ஒரு ஆள் ஓட்டணும், கல்லா மேல வாங்கி துட்டு வாங்கி போடுறாள்.
கேளுங்க, ஓடி ஆகி போச்சு.
ம் ம்
என்ன பிடிக்கணும் ஒரு தூக்கு போட்டு போய் லூசு லூசு பண்ணீங்க.
புண்ணாக்கெல்லாம் நோண்ட கிடையாது. அடி போடா, போடா.
நீங்க நீங்க
நீ என்ன வர?
உத வாங்கன்னே வரானுங்க பையனுங்க.
அடி போடா. எங்க நோண்ட போற? நோண்டுறா. எங்க நோண்ட போற?
தீவுங்க தீவுங்க நீங்க தீவுங்க
நோடத்துக்கு என்ன பாக்குது? என்ன
ஈக ஈக
அந்த அளவுக்கு போடா.
ஏங்க புண்ணாக்கு ரொம்ப
டேய், மத்தெல்லாம் பாமாது. போடா, போய் சொல்றா, போய் சொல்றா.
இப்படி வாங்க. டேய் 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 டேய்.
தமிழ்நாட்டு பையன்
வாடா டேய் பரசுராமா,
ஏய் படிக்க டக்கர் டெக்கு.
ஆ வாடா, வந்தது வாங்கி போடா, அம்மா கொடுப்பா.
இப்படி போடா.
இருங்க, இருங்க. நான் இது வச்சுட்டு வாங்க.
இங்க செக்கு அடி போச்சு மாடா சொல்லிங்க. ஏடா
ஓ
ஏம்பா டுபான்.
தமிழ்நாட்டு பையா அடி கற்பண்ணா.
நீ அழாதம்மா.
நான் அப்பவே எனக்கு கல்யாணம் வேணாமா, எனக்கு கல்யாணம் வேணாமா, நான் பெரிய படி படிச்சுட்டு இருக்கிறேன், நான் ஒரு டீச்சர் வேலை நேற்று வேலைக்கு போறேன்னு சொன்னேன்.
ஆமா, பிஏபிஎல் பேசுகிறாங்க அந்த அம்மா.
எனக்கு இவர் எடுத்துட்டு வந்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டு நேற்று வந்து போட்டு திருக்கி போட்டு போட்டு அடிக்கிறேன்.
இது யாருமா? இது யாருமே எவ்வளவு தாங்கணுமா?
அம்மா எனக்கு கல்யாணம் வேணான்னு சொன்னேன். இவர் தலைமால எடுத்துட்டு வந்து என்னை கட்டிட்டு நேற்று வந்த மொட்டை சிரிக்கி என்னை போட்டு போட்டு அடிக்கிறா, என்னை அவன் வாய்க்கு வந்த மாதிரி பேசுறா.
ஆ ஆ மோ,
ஏடா அந்த மாங்கனி வாங்கி எனக்கு தெரியாது, கொடுக்க தெரியாது, எனக்கு கொடுக்க கூடாது, இப்படி பண்றாரு, எனக்கு வேணாம்.
அது எப்படி மஞ்சள் பண்ற மாதிரி ஆயிடுமாமா? நான் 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 ஒன்று சொல்லிட்டா சரி இருமா, நியாயம் போது விவகாரம் போது உன் மேலேயும் தப்பு கிடையாது, அந்த அம்மா மேலேயும் தப்பு கிடையாது, அங்கே துப்பாக்கியில் மருந்து கிடையாது.
ம்
ஐயோ, இங்க வா, இங்க வா. டேய் கேட்டு போங்க.
அவன் தான் சொல்லி கொடுத்தான், இதுதான் சொல்றான்.
இங்க வா, இங்க வா. டேய் இங்க வரியா?
அவன் தான் சொல்லி கொடுத்தான்.
இங்க வா, இங்க வா. என்னன்னு கேட்டு போங்க வா. இப்படி வா. யார் இப்படி வான்னு சொன்ன அங்கேயே பின்னாடி போறா. இப்படி திரும்புடா அங்க.
காக்கா வலி பெறும் மகாராஜா, காக்கா வலி பெறும்.
இப்படி திரும்புன்னு சொல்றல.
இது காக்கா வரிப்பு கேஸ் போலப்பா இது.
டேய் என்ன என்னம்மா
எந்த மருந்து எப்படி? டேய் தினம் எட்டு இன்னும் மூணு.
நீ அடிச்சிட்டியா?
ஆம்பளைன்னா பிடிக்க மாட்டேங்குதுமா.
அடிச்சிட்டியா நீ?
யாரா
அவங்க அடிச்சிட்டியா?
அவனாச்சு நான் என்ன பண்ண போறேன்?
இந்த மாதிரி சத்தியமா சொல்றேன், நீ இப்ப அடிச்சிட்டுன்னு வச்சுக்க மூணு லட்சம் ரூபாய் பட்டநாமம்.
ஆ ஆ ஆ
எனக்கு இந்த குடும்பம் வேணாம், இந்த மாங்கனி வேணாம், நான் ஏன் அங்க இருக்கணும்?
வாடா வாடா, அதானே.
நான் வீட்டு விட்டு போட்டேன்.
போடு போடு போடு.
ஆடி கற்பனை.
ஏண்டா டேய், போது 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 போது, வாய் மூடு வாய் மூடு வாய் மூடு. அதுக்கு நான் அப்பவே சொன்னேன், எங்க அப்பா அம்மா வேண்ட, நான் ரெண்டாவது தடவை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னேன். எனக்கு குழந்தை வேணாம், ஒண்ணு வேணாம். ஏண்டா இப்ப வந்து சல்லுசா விற்கிறது, சல்லுசா விற்கிறது வந்து மாம்பழம் தான்.
ம் ஜான் மயிர் பண்ணுது. ஆ ஆ ஆமாம்.
பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு மாம்பழத்தை வித்து
ஆ
ஆ ஏய் போதிரியே வேணாண்டியே போது.
எப்படின்னா நான் பயிற்சி போறேன். இந்த ஆள் கூட வாயிருக்கு. போ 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 போ
இவன் வேற டேய் என்னடா எல்லாரும் போயிட்டாங்க.
எனக்கு மட்டும் நான் இங்கே வெங்காயம் வெட்ட நானும் போகிறேன்.
அடி கற்பனை போதிரியே. நான் யாருமே அநியாயமா இருக்குதையா. அடி கற்பனை கற்பனை போதிரியே.
போ போ வாய் மூடு.
ஏய் காவல்காரா நேர்ல போனா நேர்ல எதிர்ல போனா எதிர்ல.
ஓ அண்ணாத்தே, அண்ணாத்தா, அண்ணாத்தா, மகாராணி அம்மா மகாராஜாவுக்கும் மகாராணி அம்மாவுக்கும் சண்டை வந்தது. ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க, கோச்சிட்டு ஊ வீட்டை விட்டு போனாங்க. உனக்கு என்ன கோ நீ ஏன் கோச்சிட்டு போவா?
நான் எங்க போறேன்னு கேளு.
அவருக்காக பதில் சொல்லணும். நான்
நீ எங்கே போவா?
சரி சரி வேணா நான் நான் கேட்டு வேணா நீ போடு.
எங்க போறது கேட்ட அவருக்காக தான்.
ஏய் காவல்காரா எங்கடா போற?
மகாராஜா மயிர புடுங்க போறேன்.
டேய் உன் ஜென்மத்தால்
சோறு போற புண்ணுவதியா போறாங்க. ஒன்னா நின்று நான் வெங்காயம் வெட்டத்தா?
ஏண்டா
அம்மா ஊர் மேல போறாங்க, ஊருக்கு மேல போறாங்க, போறேன்.
டேய் டேய் இப்படியாடா இருப்பா.
ஊர் பயணம் போறான், ஊர் பயணம்.
ஏய் காவல்காரா ஏண்டா ஒரு ராஜாவோட என்ன வார்த்தை பேசுறதுன்னு தெரியாம பேசுகிறடா.
பின்னா எனக்கு அவ்வளவு கோவம் வந்து பொண்டாட்டி வச்சு ஒழுங்கா குடும்பம் தரல, என்னடி கவர்காரு.
காவல்காரன் வந்து என்னை வந்து கேலியா பேசுற அளவுக்கு நிலைமை ஆகி போச்சு. ஆ ஒரு மனைவியோட இருந்தா நல்லா வாழ்ந்துக்கலாம். ரெண்டு பொண்டாட்டி கட்டி நான் இப்படி தான் கஷ்டம் பண்ண போது ஐயா. ஏ காவல்காரா ஏண்டா இது ஏதோ கையில ஏதோ மாட்டிக்கிற. ஏண்டா அது உன்னுடைய துணிமணியா இருக்கும் எடுத்து முறை செத்தா இந்த தவறி எடுத்து மாதிரி யாத்திரா குழந்தை ஊராத்து போய் எடுத்து மாதிரிய அவங்களுக்கு தெரிஞ்சா கட்டி போட்டு வச்சு ஒதுக்க மாட்டாங்களா உன்னை?
இது ஊராது. ஆ இது ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் போகும். இது இது எத்து மட்டும் பெருசா கேட்க போறியா? இது எத்து போய் இது காணாங்கல்ல கூட வாங்க மாட்டேன்.
ஆ
சாமான சாமான் சேர்த்து என் பொண்ணுக்கு சீர் வச்சுனா கொடுத்து அனுப்புவேன்.
அது வேணாவா?
அது காணாங்கல்ல கூட போகாது சீர் வச்சு.
எப்பா நீ கோச்சிட்டு போனா எனக்கு ஆதரவு இல்லையாப்பா? எப்பா நீ போலாமா?
அப்படியா?
என் மனைவிமா தான் போற நீ போலாமா? வாப்பா எப்பா எனக்கு ஒரு ஆறுதல் சொல்ல நீ இருப்புன்னு பார்த்தேன்.
சரி மகா, நான் உனக்காக கோசம் வரேன் மகாராஜா.
ஏய் பாப்பா காவல்காரா, என்னுடைய மூத்த மகன் எங்க பாக்குறா?
ஆ ஆ
எந்த பக்கம் போனா பாரு.
அந்த பெரிய மூத்திரம் எங்க போச்சோ?
டேய் எந்த பக்கம் போய்க்கிறாங்க பாரு. இந்த பக்கம் போனாங்க.
அந்த அம்மா அங்கே சென்று கா டீ குடிக்கிறார்கள்.
அடி கற்பண்ண, என்னடியா? அடி கற்பண்ண, மாங்கனி உனக்கு கொடுக்கதா கூப்பிடுறோம் வாடி.
மரியாதை கத்துருவேன்.
ஐயா பாரியா, கணவனை பார்த்து என்ன வாட்டமா கேட்கறா பாத்தியா?
கட்டின புருஷன்னு பாக்குறேன், ஒரு நாட்டுக்கு மன்னனு பாக்குறேன்.
டேய்
அந்த அளவு துளிர் விட்டுக்கிற
வேணாம் வேணாம், எனக்கு வேணாம்.
ஏண்டா காவல்காரன்,
நீ பேசாத, டேய் நீ பேசாத, டேய் நீ பேசாத.
அந்த அளவு நான் கூட பேசக்கூடாது, கேச பேசக்கூடாதா?
நான் உனக்கு கேட்கும் போது சொல்ல
கே
ஏண்டா
உனக்கு நான் ஒரு கேட்கறேன், அப்புறம் அவர் கேட்டு உனக்கு கேட்கறேன். வாய் மூடு.
மாங்கனி உனக்கு தரம் வாடி கோச்சு கொண்டு எங்கடி போற? டேய்
உப்பு இல்லாத பண்ற குப்பையில உப்பு கட்ட அப்படியா சின்ன
குப்பிலே தென்னை மேல தென்னை மேல
சரிம்மா, இரு இரு மகாராஜா.
அது போல கதை. ஏன்? ம்
உனக்கு தாலி கட்டினது இவரா? இந்த ஊரார் ஃபுல்லாக கட்டிக்கிறாங்களா?
டேய் டேய்
அவர் தான் உன்னை கூப்பிடுவாரு.
ஊராரு பார்த்து இவரு தாலி கட்டினார்.
ஆ அதனால பஞ்சாயத்துக்கு வரணுண்டியா?
டேய் கற்பனை, ஒழுங்கு முறையா கோபம் கொள்ள வேண்டாம், ஒத்துமையா இருந்து
வீடு கதை வேணாம்.
வர முடியாது வர முடியாது.
வாழலாம். உனக்கு மாங்கனி தானே போன வாடிங்க.
நீ பேசாத, நீ பேசாத.
ம்
கண்ணே உன்னை கேட்கறேன்,
ஆ ஆ
அவன் என்ன அவனை கேட்டான்,
நீ ஒரு பதில் சொல்லு.
ஆ
உனக்கு என்னமா உனக்கு என்னமா
வீணு கதை எனக்கு வேணாம்.
ஆ
வேணுமா கேளு.
நீ அப்படியே நீ தள்ளி நீ ராஜாவா நில்லு.
அண்ணா
ஆ
என்கிட்ட என் மூக்க நக்கற வந்து
உனக்கு என்னமா வேணும்?
ஆ ஆ
நீ வேணாம் வாயாண்ட பேச. உனக்கு என்னமா வேணும்னு மட்டும் ஒரு வார்த்தை கேளு.
வீ- வீண் கதை வேணாம்.
ஆ
ஏம்மா உனக்கு என்னமா வேணும்
எனக்கு என்ன வேணும் நீ கேட்கறியா?
கேளு கேளு.
சரி, உனக்கு என்ன பிரச்சனை?
உனக்கு என்னமா வேணும்?
உனக்கு என்ன தான் வேணும்?
என்ன வேணும்?
எனக்கு குழந்தை வேணும்.
குழந்தை நான் கொடுக்குறவா?
நான் கொடுக்குறேம்மா. டேய் ஏண்டா
இட்டாத ஆர்டர் சொல்லி மகாராஜா கொடுக்க சொல்ல போறேன்.
அதை சொல்லி தரடா பாவி.
நானும் எப்பயுமே படிக்காத
ஏண்டா என்ன வேணா புள்ள வேணும் கேட்டா நான் கொடுக்குற வாங்கினா என்ன தான் இல்லை என் மைனா பொது சொத்தா யாராருக்கு புள்ள கொடுக்குறதுக்கு?
அதான் நான் இட்டு வந்து மகாராஜா கொடுக்க சொல்ல போறேன் குழந்தைன்னு சொல்றேன்.
கண்ணு எனக்கு புள்ள கொடுக்கறதுக்கு
ஓ ராஜா,
யாரே குழந்தை யாரு கொடுக்குன்னு சொன்ன?
நீ கம்முண்ணா
நீ யார் கொடுக்குறா?
மகாராஜா போய் சொல்லு.
நீ வந்து குழந்தை கொடுத்து நான் வெங்காயம் வெட்டு வைக்கிறேங்க.
இருக்கும். டேய் ஏண்டா என் குழந்தை, டேய் யாரு என்ன செய்யறாங்க?
அம்மாவுக்கு வழுக்கு பிடிக்கிறேன்,
இங்க வாங்க.
எனக்கு வலு முடியுது
என்ன பிடிக்கிறா?
டேய் இரு
டேய்
அம்மாவுக்கு வழுக்கு பிடிக்கிறேன்.
இரு இரு, இந்த வழுக்கு பிடித்துன்னு ரொம்ப கட்டிக்கார பழகுதுடா நீ.
அந்த பேக் வாங்கு.
ரொம்ப சாமர்த்தியம்.
டேய் கூப்பிடுறான், பேக் வாங்கடா.
இப்படியே தூக்கி பேக்கில் வச்சு கட்டி போட போறேன்.
டேய் டேய் இங்க வா. டேய் அந்த பேக் வாங்க, இங்க வாங்க.
ஏ லவி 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 சொன்னாலே
ஏண்டா அம்மாவுக்கு வலுக்கு பிடிக்க சொல்லலாமா நீ?
தப்பா நினைக்காத, தப்பா நினைக்காத.
ஏன்
உங்க அம்மாளுக்கே நான் வழுக்கு பிடிக்கும் தான் நீ போட்டேன்.
இங்க வாங்க, அது என்னன்னு சொல்லலாம். ஏய் கற்பனை வாங்க, நீ வாடிங்க.
ஏய் பாருங்க, ஐயோ அது போல நீ கூப்பிடு, அதை போல நீ கூப்பிடு.
குடு குடு. என்ன வாட்டுமா வாடி போடின்றாயா?
இல்லம்மா, வா நெல்லுக்கு பாயுது புல்லுக்கு மாத்திக்கிறோம்.
ஆமா
ஏய் வாங்க.
போலாமா?
ம்.
உன் பையனுக்கு கல்யாணமா? செத்தோ பத்திரம் பார்த்தா
ஏய் வாங்க. அடி பொற்பண்ண.
மூணு மணி அடிப்பேன், மூணு மணி அடிப்பேன். எது கூப்பிடுற, எதை கூப்பிடுற, எதுக்காக என்ன கூப்பிடுறேன்னு இருப்போம்.
ஆ
சொல்லக்கூடாது, எடுத்தாந்து கொத்தணும் அப்படியே.
டேய், உன் மனைவி இப்படிதான் உன்னை குத்திக்கிறாளா?
அப்படி அவ கொத்த மாட்டான்.
ம்.
நான் பண்ணுவா, அவ தே பண்ணுவா.
ஏய் பொற்பண்ண, மாங்கனி உங்களுக்கு தர வாடிங்க.
அதுக்கு தான் சொல்லுவாங்க, உன் பையனுக்கு கல்யாணமா, பெத்தலா பையனுக்கு பெத்தணுமா?
என்னண்ணா சரியாச்சம்மா? சரி, அந்த பிரச்சனை இருக்கட்டும்.
ஏய் ஏய்,
இப்போ ஒத்துமையா பாக்குறவங்க மதிக்கிற மாதிரி குடும்பம் செய்யணுமா செய்ய தெரியலப்பா.
கண்டிப்பாங்க.
அதனால
மதிக்கு ஜெல் மெத்துமா, சிறுகி ஜெல் மெத்துமா?
யாரு
மாங்கனி உங்களுக்கு தர வாடிங்க.
ஆனா வாமா சீக்கிரம்.
யாரு? எனக்கு தான் கொடுக்கணும், எனக்கு தான் கொடுக்கணும்.
அடி பொற்பண்ண, அடி யானவித கோபம் கொண்டு தலைவழி எங்கே போகிறாய் பொற்பண்ண, எங்கே
நாதா.
அழாதம்மா, அழாத, நான்
கனிதான் வேண்டாமா, மாங்கனிதான் வேண்டாமா. எனவித கோபம் கொண்டு தலைவழி நடந்தி எங்கே போகிறாய் பொற்பண்ண, எங்கே போகிறாய்?